இங்கே கேரளாவில் பெரும்பாலும் ரசம் செய்யவே மாட்டாங்க. அப்படி ரசம் செய்கிறாங்க அப்படின்னா அந்த ரெண்டே ரெண்டு நாளில் தான் செய்வாங்க. ஒன்று விஷு பண்டிகை, இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா ஓணம் பண்டிகை. இது ரெண்டுத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா அன்றைக்கி வந்து வெஜிடேரியன் தான் ஃபுல்லாகவே இருக்கும். ஆனால் கண்டிப்பாக ரசமும் அது கூட இருக்கும். ரசத்தில் வந்து பருப்பு, அதுக்கப்புறம் பச்சை மல்லி இது எல்லாமே சேர்த்து செய்வாங்க. டேஸ்ட்டு நல்லா தான் இருக்கும். இன்றைக்கி எங்கள் மாமியாருக்கு என்ன ஆச்சுன்னு தெரில, ரசம் செஞ்சிருமா அப்படின்னு சொன்னாங்க. அதனால் இன்றைக்கி காலையில் வந்து ரசம் தான் நான் வந்து செஞ்சுருந்தேன். ரொம்ப மழை பெஞ்சிட்ருக்கு இங்கே கேரளாவில், ரொம்ப மழை பெஞ்சிட்ருக்கு. அடிக்கடிக்கு ரசம் செஞ்சு சாப்பிட்றது ரொம்ப நல்லது தான். இந்த ரசம் நான் எங்கள் சித்தப்பாவை பார்த்து தான் நான் கற்றுக்கிட்டேன். எனக்கு வந்து ரசமே வந்து வைக்க தெரியாமல் இருந்தேன். அதுக்கப்புறம் அவங்க எப்படி செய்கிறாங்களோ அதே மாதிரி தான் வந்து எப்போவுமே ரசம் செய்வேன். இந்த ரசம் எனக்கு ரொம்பவும் பிடிக்கும். நான் வைக்கிற ரசம் வீட்டில் இருக்கிற எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். ரசம் கொதிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க எல்லோரும். ஆனால் நான் கண்டிப்பாக ரெண்டு நிமிஷமாவது நான் கொதிக்க விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் கொத்தமல்லி தூவி இறக்குவேன். ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்ச லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததற்கு நன்றி.